இந்த பையன் ஸ்பூனை முக்கு வச்சு நிக்க வைக்கிறான். அதே மாதிரி இந்த நியூ ஸ்டூடெண்ட்டையும் பண்ண சொல்லி கம்பல் பண்றான். ஆனா அந்த பையன் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த ஸ்பூனை வாங்குறான். அதுக்கப்புறம் அவனோட கையை வச்சு லேசா ரப் பண்ணி விட்டுட்டு கீழே நிக்க வைக்கிறான். அந்த ஸ்பூன் அப்படி நட்டமா நின்னுக்கிடுது. அதுக்கப்புறமா அந்த ரூம்ல இருந்து எல்லா ஸ்பூனுமே இந்த ஸ்பூனை நோக்கி வர ஆரம்பிக்குது. அப்புறம் பார்த்தா அங்கிருந்து இன்னொரு ஸ்பூன் மட்டும் அதுவாவே குதிச்சு குதிச்சு வருது. அது வந்து இந்த எல்லா ஸ்பூனுமே கீழே தட்டி விட்டுது. அந்த மொத்த ஹால்மே அப்படியே சைலண்டா இவனையே பார்த்துட்டு இருக்குது. இதுல கடுப்பான அந்த பையன் எப்படியா அந்த நியூ ஸ்டூடெண்ட்டை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறான். அதனால அவனை தர தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வரான். அவன் எல்லாரும் விடையும் வித்தியாசமா இருக்காங்கிறதுக்காகவே அவனோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே கழட்டி விட்டு இவன் ரொம்ப வெள்ளையா இருக்கான் பாருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிண்டல் பண்ணிட்டு இருக்க வைக்கான். அதுக்கப்புறமா இவனை இன்னும் அசிங்கப்படுத்துறதுக்காக அவனை ஓங்கி மிதிச்சு ஒரு சேத்துக்குள்ள தள்ளி விட்டுறதான். ஆனா அந்த பையன் அதுக்கு எதுக்குமே ரியாக்ட் பண்ணல. அந்த நேரம் பார்த்து இடி எல்லாமே இடிக்க ஆரம்பிக்குது. இப்ப திடீர்னு பாம் பிளாஸ்ட் ஆன மாதிரி சத்தம் கேக்குது. அந்த லீடர் அப்படியே கீழே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அவன் பண்ணது எதுவுமே மனசுல வச்சுக்காம உடனே அவனுக்கு போய் உதவி செஞ்சு அவன் உயிரையும் காப்பாத்திடுறான்.